கும்பராசி அன்பர்களே, நான்கு கிரகங்கள் சேர்க்கை, அதாவது கால சக்கரத்தினுடைய பத்தாவது வீடான மகர மனையில, அதாவது உங்க ராசி கும்ப ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல நான்கு கிரகங்கள் இணைகிறது. அதாவது சுக்கிர பகவான் இந்த ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி எங்க விரயஸ்தானத்துல போய் உட்கார போறார். அதே போல ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி திருமணஸ்தானத்தின் அதிபதியான அந்த சூரிய பகவான் பன்னெண்டுல போய் மறைகிறது. செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல உச்ச பலம் பெற்று அமர்கிறது. அதே போல புதன் பகவான் ஐந்துக்கும் எட்டுக்குரியவன், குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, எட்டுக்குரியவன், அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவானும் போய் பன்னெண்டுல மறையுது. அப்போ நான்கு கிரகங்கள் உங்க ராசி லக்னத்துக்கு பன்னெண்டுல போய் அமருது. யார் யாரு? செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன். அப்போ என்ன மாதிரியான பலன்கள்? விரயத்தில் இருக்கிறனால விரயம் ஏற்படுத்தும், செலவு அதிகமாக இருக்கும். அப்போ செலவுகளை கட்டுக்குள் வைத்து கொள்வது கும்பராசி என்பவர்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா தாராளமாக பணம் செலவாகக்கூடிய தன்மை, ஏதாவது ஒரு வகையில் பணத்தை அதாவது செலவு செய்யக்கூடிய தன்மையை உருவாக்கிறோம். அது குறிப்பாக ஆஸ்பத்திரி செலவுகளை கொடுத்துரும். ஏன்னா எல்லாம் ஆறாம் இடத்தை பார்க்குது. கடன் விஷயத்தில், நோய் விஷயத்தில், எதிர்ப்பு விஷயத்தில், பகை விஷயத்தில் ஏதோ ஒரு வகையில் டெம்ப்டை உருவாக்கும். தூக்கம் என்பது பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்குது. இத்தனை கிரகங்கள் அங்கே இருக்கும்போது தூக்கத்தை சலனப்படுத்தும். தூக்க வராமல் எதையாவது ஒன்று நினைத்து கொண்டு, எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டு அது இப்படி இருக்குது இது இப்படி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வருத்தம் அடையக்கூடிய தன்மைகளை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ என்ன என்ன சொல்ல வரேன்? விரயத்துக்கு போகாதீங்க, நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம். அதாவது நெகட்டிவ் என்ன? மனம்தான் நெகட்டிவ்க்கு போகும். அப்போ மனதை பாசிட்டிவாக வைத்து கொள்வது இந்த காலகட்டம் சிறப்பு என்பதை மகர ராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உங்க ராசியில ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்க தலைமையிலேயே உட்கார்ந்திருக்கு. ராகுங்கிறது வெளிநாடு கிரகம், ராகுங்கிறது அந்நிய மதத்தினர் கிரகம். அப்போ உங்க விஷயத்துல, உங்க குடும்ப விஷயத்துல மற்றவர்களின் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது கும்பராசி என்பவர்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க.
செவ்வாய் பகவான் பனிரெண்டில் இருக்கிறதுனால என்ன அர்த்தம்? உங்க சகோதர சகோதரிகள் மூலமாக செலவு கிடைக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க. ஒரு திருமண செலவாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் ஒரு செலவு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். மூன்றுக்குரியவன் பனிரெண்டில் இருக்கும் பொழுது நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க இந்த கும்பராசி என்பர்கள். போட்டிங்கன்னா என்ன சார் ஆகும்? விரயம் ஏற்படும், பண விரயம் ஏற்படும், ஏதாவது ஒரு வகையில் உபத்திரத்தை கொடுக்கும். நீங்கள் நல்லது என்று நினைத்து ஏதாவது செஞ்சீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு மன வருத்தத்தையும் ஒரு விரயத்தையும் கால விரயத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்துங்கிறது அமைப்பு. நான்காம் அதிபதி பனிரெண்டுல போய் உட்கார்ந்திருக்கார் சுக்கிரன். நான்குக்குரியவன் பனிரெண்டாம் இடத்தில். அப்ப நான்கு என்பது தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப தாயினுடைய ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா நான்குக்குரியவன் போய் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், செலவு சாரத்தில் இருக்கார். அப்ப நீங்க தாய்க்கு செலவு செய்யணும். ஏதாவது ஒரு செலவு தாய்க்காக, ஹெல்த்துக்காகவோ அல்லது தாயினுடைய சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். நீங்க பயப்பட வேண்டியதில்லை, அலைச்சல் திருச்சல் இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் பெரிய பாதிப்பு என்பதும் இல்லை. ஏழுக்குரியவன் போய் பன்னெண்டுல உட்காந்துட்டார், திருமணஸ்தானத்தின் அதிபதி. அப்போ என்னன்னா ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும். நமக்கு விரயம் இருக்கிறது, அப்போ விரயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளணும். அப்போ ஏழுக்குரியவன் பன்னிரெண்டுல போய் உட்காரும்போது என்ன, சண்டை போடக்கூடாது. கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்திலும் இதே நிலைதான். அப்போ ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்காக ஒரு போராட்டம் இருக்கிறது. எட்டாம் அதிபதி பனிரெண்டுல இருக்கார். அப்போ திடீர் அதிர்ஷ்டம், விரயத்தின் மூலமாக திடீர் அதிர்ஷ்டமும் காத்து கொண்டிருக்கிறது. பயணங்கள் மூலமாக திடீர் அதிர்ஷ்டம். ஏன்னா அலைச்சல் திருச்சல் கொடுக்கும்னு சொன்னேன். ஆனால் அதே பயணத்தின் மூலமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். அப்போ எட்டுக்குரியவன் பன்னெண்டு இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு, திடீர்னு ஒருத்தர் வேலை கிடைச்சிடும். ஏன்னா எல்லா நான்கு கிரகங்கள் ஆறாம் இடத்தை பார்க்குது. ஆறாம் இடம் என்பது வேலையை கிடைக்கும், வேலையை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இந்த கும்பராசி என்பவர்கள் வேலைக்காக அலைந்து திரிந்து கொண்டு ஒரு பத்து இடத்துல இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டா கிடைக்கல என்று சொல்லக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் வேலை கிடைத்து விடும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. வேலை சார்ந்த விஷயத்தில் அலைச்சல் திருச்சலை கொடுத்தாலும் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது, விரயம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு.
ஐந்துக்குரியவன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் அஞ்சு பனிரெண்டு குழந்தை என் பேச்சு கேட்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் குழந்தைகள் நலன் நன்றாக இருக்குமா? நன்றாக இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. குழந்தைகள் பனிரெண்டு, ஐந்துக்குரியவன் பனிரெண்டில் இருக்கிறதுனால குழந்தைகள் வெளியூர், வெளி மாநிலம், அந்நிய தேசத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதுதான் மீனிங். ஐந்து குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் போய் பனிரெண்டுல இருக்கார். அப்ப ஐந்து என்பது குழந்தைகள், பனிரெண்டுங்கிறது வெளிநாடு. அப்போ குழந்தை வெளிநாடு, வெளி மாநிலத்தை குறிக்கும். அப்போ குழந்தைகள் அது சார்ந்த விஷயத்தில் அந்த தன்மையை ஏற்படுத்தும். இப்ப கிரக இணைகளில் பார்க்கும் பொழுது ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைகிறது. சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறது. ஒன்பது பத்து இணைஞ்சாலே இங்க தர்மகர்மாதிபதி யோகன்னு சொல்லுவேன். அப்போ அலைச்சல் திருச்சல் மூலமாக, வெளிநாட்டின் மூலமாக தொழில் ரீதியில சில நல்ல விஷயங்கள், சில நல்ல பாக்கியமான தன்மைகளையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்கின்ற பாசிட்டிவை நீங்க எடுத்துக்கணும். செவ்வாய் சுக்கிரன் இணையும் போது அங்கு வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களும் நற்பலனை கொடுக்கிறது. அப்ப பணத்தை செலவு செய்து தன்னுடைய சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை இந்த கும்பத்துக்கு ஏற்படுத்தும். அப்போ ஒரு வீடு வாங்கணும்னா பணம் செலவு பண்ணணும். இப்போ செலவு பண்ணி வீடு வாங்க போறீங்க, ஒரு இடம் வாங்க போறீங்க, கட்டின வீட்டை வாங்க போறீங்க. ஸோ ஏதாவது ஒரு நல்ல சுப செலவுகளை, விரயங்களை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது இந்த கும்பத்துக்கு சிறப்பு என்பதை மைண்டில் வச்சுக்கோங்க. சார், நான் இடம் வாங்கி வீடு வாங்கி இடம் இடத்தோடு சேர்ந்து வீடு வாங்குவானா, அல்லது கட்டின வீடு இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குவானா? ஸோ இந்த மாதிரிலாம் கேட்கலாம். ஸோ எதனாலும் ஓகே, செவ்வாய் சுக்கிரன் இணைவு சூப்பர். வீட்டுக்கான இடம் வாங்குவேனா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கும் நல்லது. சு செவ்வாய் உச்சபலம் ஸ்ட்ராங்காக இருக்கார். புதன் அப்படிங்கிறது காலி இடம். சார், காலி இடத்தை நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், தாராளமாக வாங்கிக்கலாம், அதுவும் எந்த தொந்தரவும் இல்லை. சமூக காரியங்களுக்காக நீங்கள் சில செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பொதுநலமாக, பொதுநல தொண்டுகள். இப்போ விரயம் அப்படின்னா எடுத்துட்டா நீ என்ன பொதுநலத்துக்காக விரயம் பண்றோம், ஆன்மீகத்துக்காக செலவு செய்கிறோம், சமுதாய நலனுக்காக ஒரு இது பண்றோம், ஒரு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பும் யோகமும் உண்டு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது வேக கிரகம், உஷ்ண கிரகம், கோபக்கார கிரகம், சூரியனோடு சேர்ந்திருக்கு. சூரியனுங்கிறது ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், அப்போ விரயத்தில் இருக்கும்போது சில விஷயங்கள் உங்க பேச்சாலே விரயமாகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிறோம். எதையாவது பேசி சண்டை மூட்டி விட்டு டக்குன்னு ஒரு டிசிஷன் எடுக்க, கோபத்தால, ஆக்ரோஷத்தால, நிதானம் இல்லாத தன்மையால டிசிஷன் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா விரயத்தில் இருக்கீங்க, நீங்க விரயமாகணும். அப்ப வேலை என்கின்ற இடத்தில் கொஞ்சம் யோசிக்கணும். கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். இதுதான் மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ ஹெல்த்லையும் இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கணும். ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டால், இப்போ பாருங்க நிறைய பேர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறீங்க, கும்பத்துக்கு சார் சரியாக வந்துடுவானா, மீண்டு வந்துடுவீர்கள். ஆஸ்பத்திரிக்கு போய் செலவு செய்து மீண்டு வரக்கூடிய அமைப்பையும் சந்தர்ப்பங்களையும் கொடுக்கிறது. அப்போ மீண்டு வந்துடுவேனா, தாராளமாக மீண்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தின் அதிபதி யோகத்தை தரக்கூடிய சுக்கிரனும் அங்கதான் இருக்கார். அப்ப பத்துக்குரியவன் பனிரெண்டில் இருக்கும் பொழுது ஒரு சிலர் தொழிலுக்காக, தொழில் அபிவிருத்திக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். பன்னிரெண்டு விரயம்தான். அப்போ ஒரு கிளைகளை உருவாக்குறீங்க, செலவு செய்கிறீங்க. அப்ப பத்துக்குரியவன் பனிரெண்டிலிருந்து தனக்கு வளர்ச்சியை, தொழிலை ரெட்டிப்பாக்குவது, வளர்ப்பது அப்படிங்கிற தன்மையும் இருக்கிறது. அங்கு புதனோடு சேரும் போது புத்திசாலித்தனமும் மெருகேற்றும். இடம் பொருள் ஏவல், அப்போ நல்ல அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அப்போ சிம்பிளா சொல்ல போனா விரயத்தை சுபவிரயங்களாக ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இருக்கும். அவசரம், கோபம் தவிர்ப்பது நல்லது. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு நல்ல தன்மை. மனைவி விஷயம், கணவன் விஷயத்துல கொஞ்சம் அனுசரித்து போவது இந்த காலகட்டம் சிறப்பு. இன்னும் ஒரு துல்லிய பலன், படிப்பு, வேலை, வியாபாரம், தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும், திருமணம் எப்போ நடக்கும், குழந்தை பாக்கியம், வீடு கட்டக்கூடிய நிகழ்வுகள், இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.